Hello viewers, welcome to Tickling Taste. நம்ம subscribers viewers அவங்க கேட்டதுக்கு இணங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது kitchen tips தான். நம்ம வீட்டுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் அதே போல் பாத்ரூம் டிப்ஸும் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இதே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம பாத்ரூமில் எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்ருக்க பக்கெட்டை எப்படி வந்து அந்த உப்பு கரையெல்லாம் போக்கி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான். ஃபஸ்ட்டு பக்கெட் மேலே ஏதாவது நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடரை போட்டுக்கணும். போட்டுட்டு இப்போ நான் எடுத்துருக்கிறது தூளுப்பு. இந்த தூளுப்பை ஒரு ஸ்க்ரப்பரில் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு ஃபுல்லாக எல்லா சைடும் பக்கெட்டோட உள்ளேயும் அதே போல் பக்கெட்டோட அவுட் சைடும் எல்லா சைடும் நல்லா தேய்ச்சிக்கணும். உப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சமே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்து நம்ம விளக்கும் போது உப்பு கரைஞ்ச இந்த பக்கெட் பார்த்திங்கனாக்கா சூப்பராக அந்த உப்பு கரையெல்லாம் போயிடும். இது போல் நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாக்கா நமக்கு நம்ம பாத்ரூமில் இருக்கக்கூடிய பக்கெட்டு அதே போல் இந்த மக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதிகப்படியான அந்த உப்பு தண்ணியோட உப்பு கரையும் படியாது. இப்போ பாருங்கள், மக்கு பக்கெட் ரெண்டுமே வாஷ் பண்ணி காட்டுறேன். ரொம்பவே க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். காஞ்சதுக்கு அப்புறம் கூட நமக்கு அந்த வெள்ளை வெள்ளையாக மேலே படிஞ்சது இருக்கவே இருக்காதுங்க. நீங்கள் இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, அதே போல் ட்ரை பண்ணியும் பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற டிப் என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எப்போவுமே வந்து ஒரு ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா. அந்த ஸ்மெல்லை வந்து எப்படி போக்குறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு எடுத்துக்கணும். நம்ம இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோடா மாவு எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஏதாவது ஒரு ஓரத்தில் உள்ளே வந்து அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு வாரம் அப்படியே விட்டுருங்க. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்மெல்லெல்லாம் அக்யூமுலேட் ஆகிற ஸ்மெல்லெல்லாம் அந்த baking soda வந்து எடுத்துக்கும். நம்ம ஃப்ரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஸ்மெல்லாக இருக்காது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இதை வந்து சேஞ்ச் பண்ணிடுங்க. இதை வந்து கீழே கொட்டிடணும், யூஸ் பண்ணக்கூடாது. இந்த டிப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப்பு ரொம்ப முக்கியமானது. இது பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம எப்பயாவது வெளியே கிளம்பும் போது இல்லை ஆஃபீஸ் கிளம்பும் போது இல்லை ஒரு பார்ட்டி ஃபங்க்ஷன் எங்கே கிளம்புனாலும் நம்ம சாரீக்கான ப்ளவுஸ் வந்து ஒவ்வொரு தடவையும் தேடிக்கிட்டே இருப்போம். நம்ம என்ன தான் ஒரே இடத்துல ப்ளவுஸ் எல்லாம் அடுக்கி வச்சாலும் ப்ளவுஸ் எல்லாம் சில நேரம் கலைஞ்சிரும். இல்லைனாக்கா அந்த மேட்சிங்கான ப்ளவுஸ் வந்து எடுக்கிறது கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த சாரீ வந்து கலையாமலும் அதே போல் இந்த ப்ளவுஸ் வந்து அதே சாரிலையும் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவில் நான் காட்டினது போல் சாரியை மடிச்சுட்டு முந்தி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கணும். ஃபஸ்ட்டு ரைட் சைடை வந்து மடிச்சிடணும். மடித்ததுக்கப்புறம் லெஃப்ட் சைடு எடுத்து நம்ம மடிக்கும் போது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஃப்ளிட்ஸில் வந்து அந்த சாரியை வந்து நம்ம வந்து திணிக்கணும். அதை வந்து உள்ளே வந்து ஃபோல்ட் பண்ணி இன்சர்ட் பண்ணணும். அதே போல் இந்த சாரீக்கான ப்ளவுஸ் எடுத்து மடித்து நம்ம எந்த இடத்துல இந்த சாரியை வந்து ஃபோல்ட் பண்ணி திணிச்சோமோ அதே போல் இதையும் வந்து அதுக்குள்ளே வச்சு விட்டுறணும்.
இந்த மாதிரி நம்ம சாரியை மடிக்கும் போதே ப்ளவுஸோடு சேர்த்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னாக்கா ஒவ்வொரு தடவையும் நம்ம தேட வேண்டிய தேவை இருக்காது. அர்ஜென்ட்டுக்கு கிளம்பும் போது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அதே போல் சாரியோட ப்ளவுஸை சேர்த்து வச்சு மடிக்கிற இன்னொரு மெத்தட் வந்து சொல்ல போகிறேன். நான் வீடியோவில் காட்டினது போல் ப்ளவுஸை வச்சுட்டு அதுக்கும் மேலே நம்ம மடித்த சாரியை வச்சு இந்த கை எல்லாத்தையும் ஒன்றா மடக்கி விட்டுட்டு இதே போல் சாரியை ஒன் சைட் ஃபோல்ட் பண்ணி இன்னொரு சைட் ஃபோல்ட் பண்ணும்போது அதே மாதிரி உள்ளே இதை வந்து நம்ம திணிச்சு விடணும். இப்படி செஞ்சோன்னாலும் நமக்கு பார்த்திங்கன்னா சாரியோட ப்ளவுஸ் இருக்கும். அதே மாதிரி சாரியும் வந்து நமக்கு கலையவே கலையாது. அவசரமான நேரத்தில் காலையில் நம்ம ஆஃபீஸ்க்கு போகிற டைம்லேயோ இல்லைனாக்கா நம்ம இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இல்லை பார்ட்டி கல்யாணம் எதுக்கு போனாலும் பார்த்திங்கன்னா இது நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப்பு நம்ம எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச டிப்பாக தான் இருக்கும். சில டைம் பார்த்திங்கன்னா அவசரத்தில் நம்ம எங்கேயாவது வெளியே போகும்போது இல்லைனாக்கா வேறு ஏதாவது ஒர்க் போகும்போது பார்த்திங்கன்னா தேங்காவை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி வந்துடும். அந்த சமயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம முழு தேங்காவை ரெண்டாக உடச்சிட்டு அதுக்குள்ளே கொஞ்சோண்டு தூளுப்பை ஃபுல்லாக எல்லா சைடும் கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி விட்டுறணும். அப்ளை பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும், ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணக்கூடாதுங்க. இந்த தேங்காய் பாருங்கள், நான் எதுவுமே எடுக்கவே இல்லை, முழுசாக இருக்குது. இன்னொரு தேங்காய் கொஞ்சம் திருகி இருக்குது. திருகின தேங்காவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நம்ம இந்த தூளுப்பை கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி விட்டுறணும். இதை நம்ம மறுபடியும் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து யூஸ் பண்ணோம்னாக்கா தேங்காய் வந்து வீணாக இருக்காது. நம்ம எப்படி வச்சோமோ அதே போலேயே இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for.